பாண்டிச்சேரி ஜோதிடர்கள் சங்க தலைவர் திரு சிவராமலிங்கம் ஆஸ்ட்ரோ சிவம் அவர்கள் பேச வருகிறார்.
இல்லை மைக் ஓ சாரிப்பா.
பாண்டிச்சேரி சிங்கம், தள்ளாதாட சிங்கம். ஏன்னா பாண்டிச்சேரியில இருந்து வந்தா தள்ளாடி வருவாங்க. தள்ளாதாட சிங்கம். இந்த அவங்க கிட்ட தானே கேட்டது.
ஐயா, புதுச்சேரி ஜோதிட சங்க சார்பாக ஆஸ்ட்ரோ பாலா அவர்களுக்கு இந்த அகலை அழகு சங்க தலைவருக்கு போடுங்க.
போட்டீங்கன்னா போதும்.
இல்லையா, புதுச்சேரி ஜோதிட சங்க சார்பாக வேலூர் ஆஸ்ட்ரோ குரு ஐயா தலைவர் அவர்களுக்கு இந்த பொன்னாடி போத்திக்கிறேன். அப்படியா?
சரியா சார்?
கடவுளான விநாயகர் பெருமானை வணங்கி என் ஜோதிட ஆசிரியர்களையும் இங்கு இந்த நிகழ்ச்சி எனக்கு வாய்ப்பளித்த ஆஸ்ட்ரோ பாலா ஐயா அவர்களுக்கும் இங்கு கூடியிருக்கும் அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் என் முதற்கண் நன்றி அண்ட் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து நாம் தற்போது சனி பகவானை பற்றி நான் கற்றறிந்தவற்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். அவ்வளவுதான். ஏனென்றால் சனி பகவானை கண்டாலும் கேட்டாலும் பயப்படுறோம் எல்லாருமே. ஏழரை சனியா, ஐயோ ஐயோ, அஷ்டம சனியா அப்படின்ற பயம் எல்லாருக்குமே உண்டு. ஏனென்றால் இந்த சனி பகவான் ஈஸ்வரனையே பிடித்தவர். சனி பகவான் வந்து சிவபெருமான்கிட்ட போயிட்டு நான் ஒரு 7.5 நிமிஷம் பிடிக்க போறேன் அப்படின்னாராம். உடனே ஈஸ்வரன் சொன்னாரா, உன்னையே படைத்தவர் நான் தான், நீ எப்படி என்ன பிடிப்ப அப்படின்னாரா. அதுக்கு பயந்துன்னு சிவபெருமான் என்ன பண்ணாரா, பூலோகத்தை வந்து பாதாள சாகர போய் பதுங்கி காபந்து மட்டும் வந்தாரா. அது எப்படி எல்லாரும் உங்களை பிடிக்க முடிஞ்சதா பாரு அப்படின்னு கேட்டாரா. ஐயா உங்களை அந்த 7 நிமிஷம் தான் உங்களை பிடிச்சேன், நீங்க ஏன் என்ன விட்டுட்டு போய் பாதாளத்துல போய் சாக்கடையில போய் பதுங்கினீங்க இல்லையா? அந்த சாக்கடை என்ன அழுக்கு இப்ப சொன்னாங்க இல்லையா, அவர் சொன்னாங்க அழுக்கு இடம். அப்ப அந்த அழுக்கு இடத்துல தான் போய் அவரு பதுங்கின்னு வந்தாரு. அப்பதான் சொன்னாரா, நான் அந்த 7 நிமிஷம் தான் உங்களை பிடிச்சேன் அப்படின்னாரா. அப்ப சிவனையே பிடித்த சனி பகவான் நம்மளெல்லாம் ஆட்கொள்றது எவ்வளவு நேரம் ஆகும்? ஈஸியா பிடிச்சிருவார். சரி, எல்லாருக்குமே நன்மை செய்வாரா இல்லை எல்லாருக்குமே கெடுதல் செய்வாரான்னா அதுவும் கிடையாது. ஏனென்றால் இந்த சனி பகவான் என்பது ஒரு இருள் கிரகம், சூரியன் சந்திரன் ஒளி கிரகம் நமக்கு தெரிஞ்சது. அப்போ இந்த சூரியனுக்கும் சந்திரனுக்கும் சனி பகவான் ஆகாது என்றோம் ஜோதிட ரீதியா. அதே போல சனி பகவானுக்கு சூரியனையும் சந்திரனையும் ஆகாது என்றோம். அப்ப இந்த சூரிய தசை சந்திர தசைக்காரர்களுக்கு சனியுடைய கோச்சார ரீதியாக ஏழு சனி வரும்போது மிகுந்த துன்பத்தை கொடுக்கும் அவர்களுக்கு. அதே மாதிரி சனி தசை இருக்கிறவங்களுக்கு கோச்சார ரீதியாக சூரிய தசையோ சந்திர புத்தி வரும்போது பல பிரச்சனைகளை கொடுக்கதான் செய்யும். சரி, இந்த ஏழரை சனின்னு சொல்றோமே, அது எதனால பாதிக்கப்படுது? அப்ப நமக்கு ஏழரை சனின்றது ராசிக்கு 12ஆம் இடத்துல சனி பகவான் வர்றாரு. அப்ப அவரு 12ஆம் இடத்துல உட்கார்ந்து ராசிக்கு 2ஆம் இடமான வாக்குஸ்தானம் தனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்தையும் பார்க்கிறார். ஐயா சொல்ல மாதிரி சனி பகவான் உட்கார்ந்த இடத்தையும் பாதிப்பார், பார்க்கக்கூடிய இடங்களையும் பாதிப்பார். அப்ப 12ஆம் இடத்தில் அமர்ந்து தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 2ஆம் இடத்தையும், ருணரோக சத்துஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்தையும், பாக்கியத்தான 9ஆம் இடத்தையும் பார்ப்பார். அப்ப இந்த இடங்களெல்லாம் சர்வநாசமாக நமக்கு பாதிக்கப்படுகிறது. அடுத்த நேரத்தை பார்த்தா லாபம் நிறைய வரும். நிறைய பேருக்கு பார்த்தா கடைசியில் கையில பார்த்தா காசு நிற்காது, எல்லாமே விரைவா போயிடும். இப்படி இந்த 12ஆம் இடமாக வரக்கூடிய ஏழு சனி பகவான் இப்படி செய்வார். அடுத்து ஜென்மத்தில் உட்கார்வார். அப்போ நம்மளை ஆட்கொள்கிறார். நம்மளை ஆட்கொண்டு நம்முடைய புத்தி, உடல்நலம், மனநலம் இதெல்லாம் பாதிக்கப்படும். படிக்கிற பசங்களா இருந்தா படிச்சதெல்லாம் மறந்துடும். எக்ஸாம் ஹால் உள்ள போனா என்ன படிச்சதை மறந்து போயிடும். அது ஒரு சோம்பேறித்தனம் அதிகமா இருக்கும். 6 மணிக்கு எழுந்திருந்தாலும் 10 மணிக்கு எழுந்திருப்பான். அதே லக்னத்தில் உட்கார்ந்து ராசிக்கு உட்கார்ந்து 7ஆம் இடமான களத்திர ஸ்தானத்தை பாதிப்பார். அப்ப கணவனாக இருந்தால் மனைவியாகவும், மனைவிக்கு இருந்தால் கணவனாகவும் பாதிப்புகளை நமக்கு கொடுப்பார். லாபஸ்தானம் வரக்கூடிய சாரி 10ஆம் இடம் மாற்றி பார்த்து தொழில் ஸ்தானத்தையும் பாதிப்பார். இப்படி ஜென்மத்தில் உட்கார்ந்து இந்த இடங்களையும் நமக்கு பாதிப்பு கொடுத்துட்டு போயிடுவார். அடுத்து வரக்கூடிய பாத சனி அப்போ நமக்கு சில நன்மைகளை செய்து விடுபட்டு போயிடுவார். இப்படிதான் இந்த 7.5 வருஷம். இந்த 7.5 வருஷத்துல ஒருத்தருக்கு நாம நல்லவனா கெட்டவனா, நம்மளால பாதிக்கப்பட்டது யாரு, நாம யாரால பாதிக்கப்பட்டவங்களை நாம தெளிவாக உணர்ந்து அடுத்து வரக்கூடிய 30 ஆண்டுகளுக்கு நமக்கு நன்மையை செய்வார். அவர் தீமை செய்ய மாட்டார். நமக்கு என்னவோ அதுக்கு உண்டானதை நமக்கு செய்திடுவார். சரி, எல்லாருமே செஞ்சுவாரா? இந்த சூரிய தசை சந்திர தசை இருக்கும்போது கோச்சார ரீதியாக இந்த ஏழை சனி வந்தால் அவர்கள் கெடுதலை செய்வார். அதே போல் ராகு தசை நடந்து கோச்சார ரீதியாக இந்த ஏழரை சனி நடைபெற்றால் தீய பலன்களை கொடுப்பார். நமக்கு ஆகாத 6-8 தசை நடக்கும் போது இந்த கோச்சார ரீதியாக ஏழரை சனி வந்தாலும் அவருக்கு தீமையை கொடுக்கும். ஆனால் சந்திரன் மனோகர் என்று சொல்ல சந்திரன் ஒரு ஜாதகத்தில் வலிமையாக இருந்து வளர்பிறை சந்திரனாகவோ அல்லது பௌர்ணமி சந்திரனாகவோ இருக்கக்கூடிய ஜாதகங்கள்ல இந்த ஏழரை சனி நடைபெற்றால் அந்த ஏழரை சனியுடைய பாதிப்பு அவர்களுக்கு அதிகமாக இருக்காது. அதே நேரத்தில் லக்கண சுவர் என்று சொல்லக்கூடிய 1, 5, 9 கூடிய சுவர்களுடைய தசாபுத்தி நடக்கும்போது இந்த ஏழரை சனியுடைய பாதிப்பு நமக்கு அவ்வளவாக இருக்காது. சரி, இந்த சனி பகவான் விடுதலைன்னா சனியுடைய திருநள்ளார் கோயில் அங்கு சென்று நம்ம சனி பரிகாரத்தை வந்து நம்முடைய பரிகாரங்கள் செய்து கொள்ளலாம். அடுத்து நாம எள்ளு இந்த ஏழரை சனி காலம் நடக்கும்போது எள்ளு ஒரு சின்ன பொட்டலை கட்டி நம்ம தலையில பட்டு தூக்கிட்டு காலையில் இருந்து சுரசாயத்துல இந்த எள்ளை பிசைஞ்சு காகத்துக்கு வைப்பது நல்லது. அடுத்து ஊனமுற்றவர்கள், கண் பார்வையற்றவர்கள், அடிமை தொழிலாளர்கள், வேலை செய்கிறவர்களுக்கு நம்மளால் உதவிகளை செய்து இந்த சனியுடைய இதிலிருந்து தீர்க்கலாம். அதே நேரத்தில் சைவ சமயத்தை சேர்ந்தவர்கள் ஒரு மிளகை கொஞ்சம் ஒரு பொட்டை கட்டி நல்ல தீபம் ஏற்றி பைரவருக்கு வணங்கலாம். எள்ளை ஏற்றக்கூடாது. எள்ளை ஏற்றி எரிச்சா அது பாவம். அதே நேரத்தில் வைணவர்கள் வந்து ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட நல்லது நடக்கும். அதே போல் பெருமாள் கோயிலுக்கு பெருமாளுக்கு விரதம் இருந்து படைப்பது நமக்கு நல்லது. ஆக இந்த சனி பகவான் நன்மையும் செய்வார், தீமையும் செய்வார். அது நம்மளுடைய ஜாதக அமைப்பு பொறுத்து நடைபெறும். நன்றி, வணக்கம்.
நன்றி. சனி பகவானுடைய பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. எல்லாமே சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து எப்படி தப்பிக்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. ரொம்ப மிக்க சந்தோஷம் சார். அடுத்து நம்மிடையே பேச வருகிறார்.